வணக்கம் நண்பர்களே. இன்று திருக்குறள் நறுக்குரை உரையாசிரியர் முனைவர் சு மீனாட்சி சுந்தரம், பெரியகுளம் உயர்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர். இன்றைய அதிகாரம் இருபத்தி ஐந்து, அருளுடைமை. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணுமுள. நல்லவரின் செல்வம் அருளாகும். நல்லாற்றான் நாடி அருளாள்க பல்லாற்றான் தேரினும் அஃதே துணை. அருள் நெறி வாழ்க்கை சிறப்பு தரும். அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். அருளுடையார்க்கு துன்பம் இல்லை. மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லை என்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. பிற உயிர்க்கு வாழ்வார் அஞ்சுவதில்லை தன்னுயிர்க்கு. அல்லல் அருள்வாழ்வார்க்கு இல்லை வழிவணங்கும் அல்லல் மா ஞாலம் கரி. காற்று போல அருளாழ்வார்க்கு துன்பமில்லை. பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். அருளை மறந்தவர் அருளற்றவர். அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளார்க்கு இவ்வுலகம் இல்லாகி ஆங்கு. அருளிலார்க்கு மேலுலகம் இல்லை. பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. அருளிழந்தார் அருள் பெற இயலா. தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். அருளில்லாதவன் அறம் அறமல்ல. வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. மெலியாரை வெல்ல துடிக்காதே. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.